ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம கங்குவா படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எதுக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு நம்ம கடைசியாக சொல்லுவோம். ஃபஸ்ட்டு இந்த ஒரு படம் எந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டு சூர்யா சாருக்காக தான் இந்த ஒரு படத்தை பார்க்க போனேன். அவர் வந்து இந்த ஒரு படத்தில் அதிகமான எஃபோர்ட்ஸ் அப்படின்ட்டு போட்டிருக்காரு அப்படின்னு நம்ம படமாக பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. பட் அது அவர் தப்பான மூவிக்கு போட்டிருக்காரு அப்படி மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன் அப்படின்னா இந்த ஒரு படத்தோடைய ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே கத்திக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு கத்துறாங்க அப்படின்னு எனக்கு தெரில. ஐ மீன் தேட்டருக்குள்ளே கிடையாது, படத்துக்குள்ளேயே கத்திக்கிட்டு இருக்காங்க. அது ஏன் அப்படி மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அது அந்த படத்தோடைய கதையை அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா இல்லைனா அது வேணும்னே வச்சுருக்காங்களா மாதிரி தெரியல. பட் இந்த ஒரு கத்திக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நாய்ஸாகவே இருந்துச்சு. எல்லாருக்கும் தலைவலி வர்றது கூட இந்த ஒரு கத்திக்கிட்டே இருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ரீசனாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த ஒரு படத்தில் யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி அண்டு தீஷா பத்தினி இவங்களுடைய போர்ஷன்லாம் வரும்போது ரொம்ப நாய்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஒரு படமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கத்துறது, நாய்ஸ் அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது இதோடைய சவுண்ட்ஸ்லேயே இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே கொஞ்சம் சரியாக பண்ணியிருக்கலாமோ அப்படி மாதிரி தோணுச்சு. இதுலேயே அவங்க கோட்டை விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட்டு இதோடைய ஸ்டோரி ஸ்டோரின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு அந்தளவுக்கு புரிகிற மாதிரியெல்லாம் இல்லை. ஏன் அப்படின்னாலும் இந்த ஒரு ஸ்டோரி எப்படி கொண்டு போகிறாங்க, எங்கே போய் முடிக்கிறாங்க, ப்ரெசன்ட் பர்சன் எதுக்கு, பாஸ்ட் எதுக்கு, இந்த மாதிரி நம்மளுக்கே எதுக்கு எதுக்குன்னு கேட்குற மாதிரி இருக்குது. இது எல்லாத்துக்கும் பதில் அப்படிங்கிற செகண்ட் பார்ட்டில் சொல்லுவோம் அப்படி மாதிரி சொல்லி இந்த ஒரு படத்தை முடிச்சிடுறாங்க. ஸோ இந்த ஒரு படமாக பார்க்கும்போது ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு டைம் கூட பார்க்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த ஒரு படம் இருக்குது. இது நான் நெகட்டிவிட்டியெல்லாம் சொல்லலை, உண்மையாகவே இந்த ஒரு படத்துக்கு போனேன்னா எனக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் இந்த ஒரு படத்தை சூர்யா சாருக்காக பார்க்க போனால் அவர் வந்து அவருடைய ஃபுல் எஃபோர்ட்ஸ் அப்படின்னு போட்டிருந்தாரு. அது வரைக்கும் எனக்கு சாட்டிஸ்ஃபை. மற்றபடி இந்த ஒரு படமாக பார்க்கும்போது வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த ஒரு படத்தோடைய ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜா. நம்ம sk என்ன இந்த ஒரு ரெமோ படத்தில் நம்ம sk என்ன இதை வேலை பார்க்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். அதுக்கு மிகப்பெரிய ரீசன் அப்படின்னு இந்த ஞானவேல் தான். நம்ம sk இந்த வேலை பார்க்க விடாமல் தடுத்தது அண்டு ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம sk வேறு எந்த ஒரு படத்துலையுமே நடிக்க விடாமல் பண்ணது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களுக்கு பின்னாடி இந்த ஒரு ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தான் இருக்கார். முக்கியமாக நம்ம sk ரெமோ படத்தை நம்ம எஸ்கேனோடைய ஃப்ரெண்டோடைய பேரில் தயாரிச்சிருப்பார். Twenty four A M studios R D Raja அவருடைய பேரில் அந்த ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரஜினி முருகன் படத்தை முடிச்சதுக்கப்புறம் நம்ம sk ஸ்டூடியோ கிரீன் அவங்களுடைய ப்ரொடக்ஷனில் நடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம sk மூணு படத்துக்கு கால் ஷீட் கொடுத்துருந்தாரு. அதற்கான டேட் அப்படின்னு இப்போ ஸ்டூடியோ கிரீன்கிட்ட இருக்குது. பட் அவங்க அந்த ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. இன்னைக்கு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் வரைக்குமே இழுத்து அடிச்சிட்டாங்க. வேறு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து தயாரிக்கலாமே அப்படி மாதிரி பார்க்கும்போது இல்லை எங்கள்கிட்ட டேட் இருக்குது, உங்களால் இப்போ sk வச்சு தயாரிக்க முடியாது அப்படி மாதிரி சொல்லிட்டு அந்த ஒரு நேரத்தில் நம்ம sk ஒரு வருஷம் வரைக்குமே எந்த ஒரு படமே நடிக்க விடாமல் பண்ணியிருந்தாங்க. அதற்கப்புறமா தான் நம்ம sk twenty four M studios அதில் ரெமோ படத்தை ஸ்டார்ட் பண்ணார். அந்த ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணி போனதுக்கப்புறமா தான் மறுபடியும் ப்ராப்ளம்ஸ்லாம் பண்ணி இந்த கட்ட பஞ்சாயத்துலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இதெல்லாமே பண்ணி மிஸ்டர் லோக்கல் படத்தை பண்ண வச்சுருந்தாரு. அப்போ நம்ம எஸ்கேனாவுடைய சேலரி அப்படின்னு பதினஞ்சு கோடி, அதில் நாலு கோடி அப்படின்னு கொடுத்துட்டாரு. பேலன்ஸ் பதினோரு கோடி அப்படின்னு கொடுக்கவே இல்லை. முக்கியமாக மிஸ்டர் லோக்கல் அப்படின்னு டேபிள் ப்ராஃபிட் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே மற்ற பிஸ்னஸ்லாம் பண்ணி அந்த ஒரு படம் டேபிள் ப்ராஃபிட் தான். அதற்கப்புறமா படம் ரிலீஸ் ஆகி அந்த ஒரு படம் அப்படின்னு சரியாக போகலை. அப்போ நம்ம எஸ்கேனாவுடைய பதினோரு கோடி சேலரி அப்படின்னு அவங்க பிளாக் பண்ணி வச்சுருந்தாங்க.
இப்போ கங்குவா படம் ரிலீஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா? இப்போ கங்குவா படம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு அறநூறு அறுநூற்றம்பது ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆகிருக்கு. பட் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணது அப்படிங்கிறது எல்லா ஸ்க்ரீன்லேயுமே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னால, பட் பாதி ஸ்க்ரீன் அப்படிங்கிறது இப்போ Amaran படம் பிளாக் பண்ணி வச்சிருக்கு. ஸோ ஒரு மிகப்பெரிய ரிவெஞ்ச் அப்படிங்கிறது இந்த ஒரு படத்தில் நடந்திருக்கு. இதை வந்து நான் ப்ரொடியூசருக்காக தான் சொல்கிறேன் தவிர சூர்யா சாருக்காக கிடையாது. இந்த ஒரு ப்ரொடியூசர் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு ரொம்பவே கீழ்த்தனமாக யோசிக்கிற ஒரு ஆள் அப்படின்னால இந்த ஒரு ரிவ்யூவோட சேர்த்து இதையும் சொல்லலாமே அப்படி மாதிரி தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்தில் சிறுத்தை சிவா இன்னொரு சம்பவம் பண்ணிட்டாரு. கோலிவுட்டில் தமிழ் ஆக்டர்லேயே இந்த ஸ்மோக் பண்ணாத ரெண்டே ஆக்டர்னால் அது ஒன்று கார்த்தி சார், இன்னொன்று sivakarthikeyan. இதில் நம்ம sk அண்ணா வந்து இது வரைக்கும் எதுவும் பண்ணது கிடையாது. பட் கங்குவா படத்தில் கார்த்தி சார் அப்படிங்கிறது ஸ்மோக் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இப்போ இந்த ஒரு லிஸ்ட்லேருந்து கார்த்தி சார் போயிட்டார். இப்போ நம்ம sk அண்ணா மட்டும் தான் தமிழ் சினிமாவில் ஸ்மோக் பண்ணாத ஒரே ஆக்டராக இருக்கார். இது உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய விஷயமே. அப்படின்னா சினிமாவில் உள்ள நிறைய பேரை பார்த்து ஸ்மோக் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போது நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஒரு பெரிய ஆக்டராக இதை பண்ணாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ அதுக்காக நம்ம sk அண்ணாவை பாராட்டலாம். இந்த ஒரு ரிவ்யூ அப்படிங்கிறது அவ்வளோதான். அண்ட் இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.